சுவிஸ் தமிழ் நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரித்தானியா மக்களை மொத்தமாக உலுக்கின ஒரு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, பிரித்தானியாவில் Southport பகுதியில் 3 சிறுமிகளை கொன்ற இளைஞருக்கு குறைந்தது 52 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. குறித்த கோர சம்பவத்தை பிரித்தானியாவினுடைய வரலாற்றில் மிகவும் துயரமான தருணங்கள்ல ஒன்று அப்படின்னு சொல்லி பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் சொல்லியிருக்கிறாரு. வெறும் 17 வயதான எக்ஸல் ருத்தகுபானா தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளதுடன் தீர்ப்பின் போது நீதிமன்றத்தில் வாய்விட்டு அலறியதாகவும் சொல்லப்படுது. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் Southport பகுதியில் நடந்த இந்த தாக்குதல் சம்பவத்தை அடுத்து நாடு முழுவதும் கலவரம் வெடிச்சிருக்கு. தாக்குதலில் ஈடுபட்டவர் புப்புல் பெயர் அகதி என வெளியான பொய்யான தகவலை அடுத்தே கலவரம் வெடித்தது. ஆனால் எக்ஸல் ருத்தகுபானா பிரித்தானியர் அப்படின்னு சொல்லி வெளிச்சத்துக்கு வந்ததுக்கு பிறகு சூழ்நிலை கட்டுக்குள் வந்தது. குற்றவாளியான ருத்தகுபானா வன்முறை மற்றும் இனப்படுகொலையினுடைய வெறி கொண்டவர் அப்படின்னு சொல்லி அரசு தரப்பு சட்டத்தரணி டீனா here Liverpool crown நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்கிறாங்க. குறித்த நபரால பாதிக்கப்பட்ட இருவர் மிகவும் பயங்கரமான காயங்களுக்கு ஆளாகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க குறிப்பிடுறாங்க. தீர்ப்பை வழங்கிய நீதிபதி ஜூலியன் கூல்ஸ் கூறும்போது என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ருத்தகுமானா குறைந்தபட்சம் 52 ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவிக்க வேணும் அப்படின்னு சொல்லியும், தாக்குதல் நடந்த போது அவருக்கு 17 வயது அப்படின்றதால முழு ஆயுள் தண்டனை விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லியும், ஆனால் அவர் ஒருபோதும் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் வியாழக்கிழமை விசாரணையின் போது 2 முறை ருத்தகுபானா உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாக கூச்சலிட்ட பின்னர் அவையிலிருந்து அகற்றப்பட்டிருக்கிறாங்க. தனக்கு எதிரான தீர்ப்பை கேட்ட நீதிமன்றத்துக்கு திரும்ப அவர் மறுத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சம்பவத்தில் பதிவான காணொலி ஒன்று நீதிமன்றத்தில் திரையிடப்பட்டிருக்கு. அந்த நடன நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிற யோகாசிரியர் லெனி லூகாஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நாங்க பெண்கள் மற்றும் சிறுமிகள் அப்படின்றதால தான் அவர் எங்களை குறி வச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் 5 முறை கத்தியால் தாம் தாக்கப்பட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. மொத்தம் 26 சிறார்கள் கலந்து கொண்ட அந்த விடுமுறை நிகழ்ச்சியில பாபி கிங், எலைஸ் டோட் ஸ்டாம்கோம்பே மற்றும் எலைஸ் டெசில்வா எக்யூர் ஆகிய மூவர் தான் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இருவர் 85 முதல் 122 காயங்களுடன் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒருவருடைய தலையை துண்டிக்கும் முயற்சியும் நடந்துள்ளதாக அரசு தரப்பு சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவிச்சிருக்கிறாங்க. கைதான பின்னர் போலீசாரிடம் பதிலளித்த ருத்தகுபானா, அந்த குழந்தைகள் இறந்து விட்டதில் எனக்கு மகிழ்ச்சி, அது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வெறும் 17 வயதான இந்த சிறுவன் 3 சிறுமிகளை கொலை செய்தது மட்டுமில்லாம அதை நான் தான் செய்தேன் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொண்டதோட அது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறது எல்லாரையும் அதிர்ச்சியை ஆழ்த்தியிருக்கு. இது போன்ற மற்றொரு செய்தியுடன் உங்களை சந்திக்கும் வரை சுவிஸ் தமிழ் மீடியாவோடு இணைந்திருங்கள். வணக்கம்.